திங்களோடு பிறந்தவளும் தென்றலோடு நடந்தவளும் தென்பொதிகை சந்தனத்து மழையெழுந்து புது சந்தனத்தில் மணப்பவளும் பெற்றவளும் பெரியவளும் நற்றமிழாய் என வாழ வைக்கும் என் முத்தமிழை வணங்கி, மேலும் இங்கு அமர்ந்திருக்கும் சான்றோர்கள் அனைவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். வணக்கம். முதல்ல இந்த விழா ஏன் இங்க வர செய்தது, நல்ல வேளை நான் வந்துவிட்டேன். இந்த செய்தியை நான் சொல்ல விரும்புறேன். நாங்கெல்லாம் வளர்ந்துட்டு இருக்கோம், நாங்க எதையுமே சாதிக்கல. ஆனா அண்ணன் எங்க பேரு கிட்டத்தட்ட நானு, ராம் பெரியசாமி சகோதரர் இவங்கெல்லாம் இப்பதான் நாங்க எழுதிட்டு இருக்கோம். நாங்க முகநூல் கவிஞர்களா இல்ல என்ன கவிஞர்கள்னு தெரியாது. எந்த விதமான நோக்கமும் இல்லாம உங்களை போன்ற ஆளுமைகளை எழுத்துக்களை வாசிப்பதினால் எங்களுக்கு வரப்பட்ட சுவாரஸ்யம் ஆர்வத்தினால் நாங்கள் எழுத விளைந்தோம். இதுதான் உண்மை. ஒரு சின்ன கதை, உங்களை சோதிக்கிறேன்னா என்னன்னு தெரியல. ஒரு குரு கிட்ட சீடர்கள் பாடம் படிக்க வந்திருக்காங்க. ரொம்ப வருஷம் பயின்று முடிச்சுட்டு அந்த சீடர்கள் சொல்றாங்க, எல்லா பாடமும் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு நீங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சீடன் போய் சொல்றான் குரு கிட்ட, அடுத்த நாள் அனுப்பிடுவீங்களா குருவே? ஆ, அனுப்பிடுவோம். அடுத்த நாள் வந்துருச்சு, குரு அனுப்பல. திரும்ப அடுத்த நாள் அனுப்பிடுவீங்களா குருவே? குரு அனுப்பல. திரும்ப ஏன்னா எங்களுக்கு பள்ளிக்கூடத்துல ஆண்டறிக்கை வாசிக்கும் போது மைக்கை பிடிச்சிக்கிட்டே வாசிப்போம், கை மைக் ஹேண்ட் மைக் கொடுப்பாங்க, அந்த பழக்கம் தான். அதனால என்ன நீ சரி நீ கிளம்புறியா, எல்லாம் கத்துக்கிட்டியா அப்படின்னு குரு கேட்பாரு. சீடரா எல்லாம் கத்துக்கிட்டேனே, நீங்க தானே சொல்லிட்டீங்க, எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் கேட்கிற 3 கொஸ்டினுக்கு நீ பதில் சொல்லு, 3 வினாக்களுக்கு அப்படின்னு சொல்றார் குரு. சரி என்ன? வாந்தி பரிசுத்தம், இறந்தவன் போர்வை பரிசுத்தம், எச்சில் பரிசுத்தம், இந்த 3 விஷயத்தோட இந்த விடுகதைகளுக்கு நீ பதில் சொன்னா நாளைக்கு நீ கிளம்பலாம். இவனுக்கு ஆச்சரியமா இருக்கு சீடனுக்கு, வாந்தி பரிசுத்தமா, எச்சில் பரிசுத்தமா, இறந்தவன் போர்வை பரிசுத்தமா, இதெல்லாம் நம்ம பரிசுத்தமான விஷயங்கள் இல்லையே, ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னு அன்னைக்கு இரவு முழுக்க அவன் சீடன் தூங்கல, யோசிக்கிறான், அவனுக்கு விடை தெரியல. குரு கிட்ட போய் காலில் விழுந்துடுறான். குருவே எவ்வளவு யோசிச்சு பார்த்தோம், எனக்கு இது விடை தெரியல, எச்சில் பரிசுத்தம் அப்படின்னா குரு சொல்றார், மாடு கன்று போட்ட பிறகு அந்த கன்றுக்குட்டியின் எச்சில் பட்ட பாலைத்தான் நாம் புனிதமாக கருதுகிறோம். பிறந்த குழந்தை முதல் இறப்பு வரை புனித ஆலயங்களுக்கும் சரி, அந்த பாலைத்தான் புனிதமாக கருதுகிறோம். எச்சில் பரிசுத்தம். வாந்தி பரிசுத்தம் அப்படின்னு சொன்னீங்களே, அடுத்தது இறந்தவன் போர்வை பரிசுத்தம். வாந்தி பரிசுத்தம் அப்படி என்பது தேனி.
பல மைல்களுக்கு அப்பால் மஞ்சள் நிற பூக்களை இது மிக சுவாரஸ்யமாக தேர்ந்தெடுக்குமா. அருகில் உள்ள பூக்களை எல்லாம் அது தேனி சென்றடையாது. தூரத்தில் உள்ள அரிய மலர்களை, காட்டு மலர்களை தேடி சென்று அங்குள்ள மலர்களின் தேனை அது எடுத்து வந்து அது தேன்கூட்டில் தன் வாயில் இருக்கும் உமிழ்நீரோடு கலந்து அதில் சேகரித்த தேனை தான் நாம் புனித மருந்தாக கருதுகிறோம். ஆகவே அது வாலி பரிசுத்தம். இறந்தவன் போர்வை பரிசுத்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிறப்போ சொல்றாரு, பட்டுப்பூச்சி வளர்த்து அது இறந்து அதனுடைய ஆடையைத்தான் நம் பட்டு புடவையாக, பட்டு வேஷ்டியாக, தெய்வங்களுக்கு கூட அதை தான் நம்ம ஆடையாக பயன்படுத்துகிறோம். ஆகவே அப்படி சொன்னா சீடனுக்கு வந்து ஒரு நல்ல கொட்டு வச்ச மாதிரி ஆயிடுச்சு. அடடா, நம்ம ஒண்ணுமே கத்துக்கல, இப்படி திணறோமே. இப்படிதான் எனக்கு இந்த விழா எனக்கு வந்து தலையில கொட்டு வச்ச மாதிரி இருக்குது. நாங்க எதுவுமே கத்துக்கல, செவிக்கு உணவு கிடைச்சது, தோழர் பேசுறது, இந்த புத்தகம் வாசிச்சது, இப்படி எல்லாமே. இப்ப பிரிய மன்னனுக்கு நான் வந்து தங்கை அப்படின்ற உறவு முறையில தான் நான் வந்திருக்கேன். அண்ணன் மகன் மேரேஜுக்கு சென்னைக்கு நான் போனேன். எங்க வீட்டு இல்லத்துக்கு எங்க அண்ணன் பொண்ணு திருமணத்துக்கு அண்ணன் வந்தார். இதுக்கு இடையில தோழர் சொன்ன மாதிரி பிரியம் மட்டும்தான் இருந்துச்சு. அன்பின் விழாவாக தான் இதை நான் பார்க்கிறேன். எவ்வளவு தொலைவுல இருந்து வந்திருக்கோம்னா இது அன்பின் விழா, இந்த அன்பு தானே கடவுள் அப்படின்ற ஒரு விஷயத்த இங்க எல்லாருமே எல்லார் கண்ணிலையும் எல்லா முகத்திலையும் நான் பார்க்கிறேன். அதனாலதான் நல்ல வேளை நான் வந்துவிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ணன் வந்து எங்களுக்கு வந்து இந்த 10ஆம் வகுப்பு தேர்வு இடைக்கால திருத்தம் பணி நடக்கும் பொழுது, ஏமா நீ வந்துடணுமா அப்படின்னு சொன்னா, அண்ணா என் திருச்சி நான் கட்டாயம் வந்துருவேனே, நீ புத்தகம் மட்டும் வாங்கிக்கோ, நீ எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொன்னா நான் கொஞ்சம் நிம்மதியா இருந்துட்டேன். சரி நம்ம பேசலாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னா வந்துருவேனே அப்படின்னு சொல்லிட்டு என்ன புடவை கட்டணும் அப்படின்ற மாதிரிதான் என்னோட சிந்தனை இருந்துச்சு. ஆனா அண்ணன் சொன்ன உடனே சரி எப்படி எல்லாம் பகிர்ந்தாங்க. முகநூலை பாக்குறாங்க. 2-3 நாளாவே நான் வீட்டுக்கு பேப்பர் திருத்திட்டு வரும்பொழுது ஒரு 10, 10:30 மணி ஆயிடும். அப்பதான் பார்ப்பேன் முகநூலை திறந்தா பச்சை கலர்ல ஒரு இன்விடேஷன் முகநூல் முழுக்க சுத்துது. அது என்னன்னா இந்த விழா எங்க பார்த்தாலும் முகநூல். அப்புறம் பாக்குறேன், ஐயோ எல்லாருமே பகிர்வு செஞ்சிருக்காங்க, நம்ம செய்யவே இல்லை, நம்ம பேர அண்ணன் போட்டிருக்காரு, அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு அண்ணன் எனக்கு PDF அனுப்பியிருந்தாங்க. அப்போ போய் நான் வந்து அந்த PDF வந்து அண்ணனோட புத்தகத்தை படிச்சேன். ரொம்ப கொஞ்சம் களைப்பா ஒரு மேலோட்டமா வாசிக்கலாம் அப்படின்னு தாங்க போனேன். நான் மனதார சொல்லிக்கிறேன், நான் அசந்துட்டேன் இந்த புத்தகத்தை வாசிச்சு. ரொம்ப அசந்துட்டேன், ரொம்ப அசந்துட்டேன். எனக்கு வந்து நீ நான் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கேன்றதை விட வேற இன்னொரு வேலை எனக்கு கொடுக்குற மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி இருந்துச்சு. நீ இன்னும் நிறைய படிக்கணும் அப்படின்னு அம்சப்பிரியா அண்ணன் வந்து ஒரு மென்மையான மனிதரா தான் நான் அந்த முகநூல்ல பார்த்திருக்கேன். அவருக்குள்ள ஒரு எரிமலையா எழுதியிருக்காரு. அவர் எழுதின மொழியாடல் வேணா மென்மையா இருக்கலாங்க, அவர் சொன்ன விஷயம் ஒரு எரிமலையாக இருந்துச்சு. அந்த அண்ணன் எழுதின எரிமலை விடயங்களை மனிதர்களுக்கு இயற்கையோட அவசியத்தை நமக்கு வந்து உணர்த்துற மாதிரி, எங்களுக்கெல்லாம் புரிகிற மாதிரி அதனுடைய பன்முகத்தன்மையை டைமென்ஷன்ல ஒரு மைய புள்ளியில அந்த புத்தகத்தோட கவிதையை வச்சுட்டு அதை 360 டிகிரி சுழண்டு சுழண்டு அண்ணன் எழுதியிருக்கிறத பார்த்துட்டு எனக்கு என் மேலே ஒரு கோபம் வந்துச்சு. நம்ம இவரை விடலாம் சின்ன வயசா இருக்கோம், ஒன்றும் படிக்கவே இல்லை, பரந்துபட்ட அறிவு இல்லை, பரந்துபட்ட வாசிப்பு இல்லை, தீவிர இலக்கியவாதி இல்லை, ஆனா நம்ம ஏதோ எழுதுறோமே, நம்ம எவ்வளவு கத்துக்க வேண்டியது இருக்குது. அப்போ இந்த எழுத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும், கருவியா பயன்படுத்தணும், இன்னும் நிறைய கத்துக்கணும், இன்னும் நிறைய புத்தகங்களை வாசிக்கணும் அப்படின்ற ஒரு இயற்கை வந்து என்னை கேள்வி கேட்ட மாதிரி இருந்துச்சு இந்த புத்தகம். டென்சிட்டி, செறிவு, ஒவ்வொரு விஷயமும் இதுல செறிவு. சரி, இப்ப நான் பகிர போகும் பொழுது என்ன பண்ணேன், அப்பதான் அந்த புத்தகத்துல நான் வாசிச்ச உடனே நான் எடிட்லாம் பண்ணல, அப்படியே மனசுக்குள்ள தோணுனதெல்லாம் அன்னைக்கு முகநூல்ல வந்து எழுதி வந்து நான் பகிர்ந்தேன். அதை வந்து இந்த இடத்துல நான் வாசிச்சிடலாம். அந்த புத்தகமும், அதாவது ஒரு படைப்பாளனும் ஒரு வாசிப்பாளனும் ஒரே நேர்கோட்டில பயணிச்சத எந்த விதமான ஈகோ இல்லாம ஒரு கவிஞர் சக கவிஞர், நிறைய விஷயம் இதுல இருக்கு. ஒரு கவிஞர் இன்னொருத்தரை பாராட்டுறாரு, அதை யாரோ ஒருவர் முன்பின் அறியாதவர் வந்து இதை கொண்டாடுறாரு. அந்த கொண்டாடுறதுக்கு அவர் மேல பிரியம் உள்ளவங்க நேயத்தோட இங்க வராங்க அப்படின்றப்ப இந்த ஒரு விழாவே ஏதோ எங்களுக்கு வந்து ஒரு பாடம் உணர்த்துற மாதிரி தான் இருந்துச்சு. அதன் பொறுப்புல நான் இதை வந்து வாசிக்கிறேன். உரையாடல் கலை இலக்கிய அமைப்பு நடத்தும் இந்நிகழ்வு திருச்சியில் நடப்பது. கவிஞர் திரு புன்னகை அம்சப்பிரியா அவர்களின் நூலான தானியங்களை உதிர்க்கும் சுவர் கவிதை தொகுப்பிற்கான விமர்சன கட்டுரையாக கவிஞர் திரு பிரியமன்னன் எழுதியுள்ள விரிவான கருத்துக்கள் அடங்கிய உரையாடல்கள் நூலாக தொகுக்கப்பட்டு வெளியீடு செய்யும் நிகழ்வு விழா குறித்து நான் மிகவும் வினோதமாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்கிறேன். புத்தகம் குறித்து பிரியமன்னன் அனுப்பிய புத்தகத்தின் சில பக்கங்களை மட்டும் வாசித்து பார்த்ததில் நான் அறிந்தவற்றை தான் இங்கே பகிர்கிறேன். நான் முழுவதும் வாசிக்கல. பிரியமன்னன் நுண்பார்வையில் கவிதை தொகுப்பின் அத்தனை சாராம்சங்களும் ஆராயப்பட்டுள்ளது. வாசிக்க ஆரம்பித்தவுடன் என் கண் முன் பச்சையம் நிறைந்த மலைகளும் பாடி திரியும் வன பறவைகளும் துள்ளி பாயும் நதிகளும் காட்டருவிகளும் மரங்களும் கனிகளும் இன்றும் அவைகளிடம் அந்நியப்படாத அங்கே வசிக்கும் பழங்குடி இயற்கை வாசிகளும் குறிஞ்சி முல்லை மருத நிலங்களும் அவர்களது வாழ்வியலின் அகம் புறம் மற்றும் சார்ந்த உணர்வுகளும் காட்சிகளாகி பேசின. இவற்றை கருப்பொருளாக கொண்டு படிம அழகில் எழுதப்பட்ட கவிஞரின் கவிதைகள் வழியாக மொழியப்பட்ட பிரியமன்னன் அவர்களது உரையாடல்கள் யாவும் இத்தொகுப்பின் முக்கியத்துவம் பற்றி பேசுவதாக அமைந்துள்ளது. மிகவும் சிறப்பு. மேலும் அண்ணன் அவர்கள் என்னையும் அடையாளப்படுத்தி வாசி யோசி நேசி என்று என் பெயரையும் பதிவிட்டது எனக்கு கிடைத்த அரிய வரம். அண்ணன் அவர்களது உயர்ந்த மனம், வணங்குகிறேன் அண்ணன். இத்தொகுப்பு இயற்கையின் மேன்மை, முக்கியமாக நிலத்தின் நீர்மையை பறைசாற்றுவதாக உள்ளது. இப்பொழுது அண்ணன் அவர்களது அம்சப்பிரியா அண்ணனோட கவிதை வரிகள் ஒன்று வந்திருக்கு. அவர்கள் உன் மீதான கல்லறிகிறார்கள், உன் மீதுதான் கல்லறிகிறார்கள், அவர்கள் உன் வேர்களைத்தான் வெட்டுகிறார்கள், அவர்கள் உன் ஊற்றுக்கண்ணைத்தான் மூடிவிட தயாராகுகிறார்கள். இந்த வரிகளை எளிதாக என்னால் கடந்து போக முடியவில்லை. இவ்வரிகளுக்கு கவிஞர் பிரியமன்னன் எழுதிய நுட்ப உரையாடல் ஒன்றை இங்கே பகிர விரும்புகிறேன். இங்கே ஊற்றுக்கண் என்பது நதி மூலத்தை மட்டும் குறிப்பதல்ல, அது வேர்களில் இருக்கும் ஈரத்தை மட்டும் குறிப்பதல்ல, அது மனித குலத்தின் அறிவின் கண் வெளிப்படும் சிந்தனை விழிப்பு நிலையையும் அவர்கள் தோண்டுவதாக இருக்கிறது என்ற ஒரு கருத்து எனக்கு புதுமையாக இருக்கிறது, எனக்கு பாடமாக இருக்கிறது. மலைகளில் வாழ்பவனுக்கு கவிஞர் துயரன் என்று பெயரிடுவது எப்பொழுதுமேங்க இப்ப எங்களுக்குமே ஏதாவது கவலை என்னோட நட்பு ரீதியா சொல்ல வருவாங்க, எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா என்ன பண்ணுவேன், எங்க அக்கா தங்க உறவு முறை இப்பெல்லாம் நான் ரொம்ப மெச்சூர்ட் ஆயிட்டேன். யாராவது ஒரு பிரச்சனை சொன்னா நம்ம 4 பிரச்சனை சொல்லிடுறது. அப்படின்னா என்ன அர்த்தம், ஒரு கோடுக்கு பக்கத்துல பெரிய கோடு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கோடு என்ன ஆயிடும், சின்ன கோடாயிடும். அந்த மாதிரிதான் நான் நினைச்சேன், நமக்கு தான் வாழ்க்கையில கஷ்டம், நமக்கு தான் போராட்டம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். என்ன துயரன் அப்படின்ற ஒரு பழங்குடி மக்களுக்கு துயரன்னு பெயரிடும் பொழுது உண்மையிலேயே பாருங்க, நான் காலையில இன்னைக்கு முழுக்க என்ன பண்றேன், என்னோட நட்பு வட்டத்தெல்லாம் விசாரிக்கிறேன். என்னன்னாக்கா, மூர்த்தி அண்ணன் இங்க வந்திருப்பாங்க, மூர்த்தி அண்ணனுக்கு கூட ஃபோன் பண்ணேன், அண்ணன் பெரம்பலூர்ல வந்து பச்சை மலைகள் இருக்கு, அவங்க வாழ்வாதாரம் எப்படின்னு இருக்கு, அவங்க வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு என்னை தேட வச்சதுங்க அந்த புத்தகம். அவங்க வசதியானவங்களும் இல்லையா, வறுமையும் இல்லையாங்க. அவங்களுக்கு வசதினா தெரியாதான், வறுமைனா தெரியாதான், அவங்களுக்கு தங்க விலை ஏறி போச்சுன்னு தெரியாது, தங்க விலை குறைஞ்சு போச்சுன்னே தெரியாதாங்க. அவங்க அந்த மூங்கில்ல ஒரு செய்த அந்த பொருள்களை பயன்படுத்துறாங்க, அவங்களோட இயற்கை அந்த கருவிகள், மரங்கள், பட்டைகள்ல செய்த அணிகலன்கள்ல பயன்படுத்துறாங்க. அங்க கிடைக்கிற கனிகள், அங்க கிடைக்கிற காய்களை அவங்க போராட்டமே இல்லை, எந்த சண்டையுமே இல்லை, நிம்மதியா வாழ்றாங்க, அவங்க கிடைச்சதை உண்றாங்க. அப்போ அவங்க வாழ்க்கை. ஆனா நம்ம பாருங்க, எல்லா வசதிகளும் இருந்தது, படுத்தா தூக்கம் இல்லையே, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, இது கடை அப்படி இப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். உண்மையிலேயே வசதியானவங்க நிம்மதியின் மூலமாக அமைதியின் மூலமாக பார்த்தா அந்த மக்கள் தான். அப்ப அந்த மக்களை பத்தி யாருமே சொல்லல. நான் என்னுடைய ஒரு 26 வருஷம் நான் ஆசிரியரா இருந்தேன் சின்ன வயசுல. ஆனா எனக்கு பழங்குடி மக்களை பத்தி நீ தெரிஞ்சுக்கோன்னு சொன்ன புத்தகம் இது. இந்த புத்தகத்தோட அளவு சின்னதா இருக்கு. என்னை போன்றவர்களை எனக்கு மேலும் ஒரு தேடலை தந்தது இந்த புத்தகம். அந்த அறிவின் கண், அந்த ஊற்றுக்கண் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுதான் அவர் சொல்றாரு, காட்டு அண்ணன் அம்சப்பிரியா அண்ணன் வந்து துயரன்னு பெயர்றாரு. அப்ப துயரனோட மனைவிக்கு எவ்வளவு துயரம் இருக்கும், துயரனோட குழந்தைங்களுக்கு எவ்வளவு துயரம் இருக்கும், ஒரு துயரத்துக்கு பிறந்த துயரம் அப்படின்னு. ஆனா நம்ம அப்படி உங்க பத்தி பேசிட்டு இருக்கோம், அவங்கள பத்தி பேச வேண்டியவங்க இன்னும் பேசவே இல்லை. இந்த சமுதாயத்துல பேச வேண்டியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது போன்ற ஒரு கவிதைகள் அண்ணன் எழுதுனதும், அதை கண்டுபிடிச்சி அண்ணன் உரையாடல் எழுதுனதும், இன்னொரு புள்ளியாக தோழர் அவங்க தமிழ்ச்செல்வன் வந்து அதை வந்து இந்த அமைப்பு மூலமா புத்தகமா வெளியிடுறது எனக்கு 3 புள்ளியுமே ஒரு இடத்துல ஏன்னா இது வந்து ஒரு ஒரு இது இது ஒரு விதமான சக்தி வாய்ந்த ஒரு எழுத்து. இவர்கள் 3 பேரும் செய்யறது ஒரு பெரிய மாற்றம். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதுல சர்வே எண் இடப்படாத நிலத்தில் படர்கிறது துயரக்கொடி, இது ரொம்ப பிடிச்சிருக்குது. அண்ணன் எழுதுனதுல சர்வே எண் இடப்படாத துயரக்கொடியாம். அந்த கொடி வந்து வளர்ந்துட்டு இருக்கு, எவன் வெட்டுவான் தெரியாது, எவன் அளப்பான் தெரியாது, எவன் சண்டை போடுவான் தெரியாது. ஐயோ யதார்த்தம் நம்மளை ரொம்ப பயமுறுத்துது, ரொம்ப பயமுறுத்துது. எப்படி இருக்க போறோம், நம்ம பிள்ளைங்களை, என்ன நம்ம பிறந்த பிள்ளைங்களை பத்தி கவலைப்படுறதா, எதிர்படும் பிள்ளைகளை பத்தி பயன்படுத்துறதா கவலைப்படுறதா அப்படின்ற மாதிரி ஒரு துயர கொடி இங்க வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவ்வரிகளின் எதிரொலியாக விமர்சகர் எழுதியுள்ள ஆய்வு கட்டுரையும் சமூகத்தின் முன் நிறைய கேள்விகளை என் முன்னும் வைக்கிறது. கவிதைகளும் கட்டுரையும் இயற்கை பற்றிய ஒரு எச்சரிக்கை உணர்வை தந்து செல்வதை மறுக்க இயலாது. ஐந்திணை நிலம் பேசும் அரிய உரையாடல்களாகத்தான் இத்தொகுப்பை நான் உணர்கிறேன். இவ்வாறாக ஒரு கவிஞரின் கவிதைகளை சக கவிஞர் ஆராய்ந்து உரையாடுவது என்பது, அதன் நுட்பங்கள் படிமங்கள் பேசுவது என்பது என்னை போன்றவருக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. மேலும் இத்தொகுப்பை முன்பின் அறியாத ஒருவர், எங்களுக்கு தெரியும் பிரியமன்னனோட இதயத்தை பத்தி, அவர் வந்து இதை கண்டுபிடிச்சி இப்படி ஒரு விழா வச்சு எங்கிருந்தோ வர வச்சு கொண்டு வந்திருக்கிறாருன்னா இது ஒரு புரட்சி, இது ஒரு புரட்சி. ஏன்னா நான் வந்து ஒரு 11ஆம் 12ஆம் வகுப்பு, தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க நிறைய பேசுறேன். இந்த 11ஆம் 12ஆம் வகுப்பு இப்ப கவிதைக்கு வந்து ஒரு 5 மதிப்பெண் கொடுக்கும் பொழுது எங்க சார் வந்து கவிதைகளை சொன்னார். அப்போ நான் வந்து பொங்கி எழுதினேன். எரிமலையை வந்து விடு, என் நெஞ்சில் புகுந்து விடு, உலகத்தை கண்டு விட்டேன், உள்ளத்தில் நொந்து விட்டேன், அக்கிரமம் அழியவில்லை, இக்கணமும் புரியவில்லை அப்படின்னு ஒரு இனம் புரியாத வயசுல. ஆனா நீங்களாம் அதை எழுத்துக்களாக கொண்டு வருவீங்க, நிறைய நடைமுறையில மாற்றங்களாக கொண்டு வரீங்க. உங்கள் அனைவரிடமும் நான் நிறைய கற்றுக்கொள்கிறேன். உங்கள் பாதையில் நானும் என்னை போன்றோரும் என் கவிதைகளை எங்கள் எழுத்துக்களை கொண்டு செல்வோம் என்று இந்த அழகிய சபையில் நாங்கள் உறுதியளிக்கிறோம். இந்த வாய்ப்பு கொடுத்த அமைப்புக்கும், இலக்கிய உரையாடல் கலை இலக்கிய அமைப்புக்கும், பிரியமனருக்கும், அம்சப்பிரியனருக்கும் மற்றும் வந்திருக்கும் அனைத்து சான்றோர்களுக்கும் ஆளுமைகளுக்கும் என் சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.